எவ்வளவு துரோகங்கள், எவ்வளவு சூழ்நிலைகள், சர்ச்சைகள் வந்தாலும் மாவட்ட வாரியாக போய் இப்ப இந்த மாநாடு சம்பந்தமா இல்ல வர தேர்தலுக்கான சம்பந்தமா தான் பேச முடியுமா தவிர அது மேல தலைமையில என்ன நடக்குதுங்கிற பேசுற அளவுக்கு இன்னும் நாங்க யாரும் ப்ரிப்பேர் ஆகல. எங்க ஐயா அவர்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு, சின்ன சின்னையா அவர்களுக்கு தெரியும். இது கண்டிப்பா அஹ், சரியான முறையில கொண்டு போய் இதை வந்து இந்த சங்கடத்தை தீர்த்துருவாங்கன்னு நம்புறோம். தாக்கத்தும் ஏற்ப
திருப்பூர் தெற்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி மணிக்கண்ணன் அவர்கள் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல்லடம் பகுதியிலே தனியார் மண்டபத்திலே நடைபெறுகின்ற இந்த பொதுக்குழு கூட்டத்தினுடைய நோக்கம், பாட்டாளி மக்கள் கட்சியின் புதிதாக மாவட்ட செயலாளர் தமிழின போராளி சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களால் நியமிக்கப்பட்டுள்ள மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளால் இங்குள்ள கட்சிக்காரர்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து, அந்த கூட்டத்திலே மருத்துவர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய புதிய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய முரளிசங்கர் அவர்களும், கட்சியினுடைய பொருளாளராக மருத்துவர் ஐயா அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய மரி மரியாதைக்குரிய மன்சூர் அவர்களையும் அறிமுகப்படுத்தி, எதிர்வரும் பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நடைபெறக்கூடிய மகளிர் மாநாட்டுக்கு இங்குள்ள கட்சிக்காரர்கள் எல்லாம் அழைக்கின்ற விதமாக இந்த பொதுக்குழு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ரெண்டு அணியா வந்து நீங்க செயல்படுறீங்க சொல்லிட்டு இப்ப ராம- ராமதாஸ் சொல்றாரு, எண்ணூறு
ஆனா இது
குழப்பத்தை கொண்டு வந்திருக்காங்க.
ஆனா இது ஒரு நல்ல கேள்விங்கன்னா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கான ஆஹ் இப்ப சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, ஐயா அவர்கள் வந்து ஒரு திட்டம் வகுத்து அதுக்கு ஏத்த மாதிரி பொறுப்பாளர்களை போட்டு தொடர்ந்துட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் தொடர்றாங்க. முன்னாள் பொறுப்பாளர்கள் நிறைய பேர் இப்போ மேற்கு தென் மண்டல அஹ், பொறுப்பாளரா இருக்க இப்ப கரூர் பாஸ்கரன் தலைமையிலேயே அஹ், நேத்து வந்து தைலாபுரம் தோட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்ப இந்த முன்னாள் பொறுப்பாளர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான இது ஒரு ஸ்ட்ராட்டஜியா இப்ப எல்லாரையும் உள்ள வர வச்சு எல்லாரையும் அ- அரவணைத்து ஐயா வந்து எங்கிருந்தாலும் வாழ்க, ஆஹ் எ- எப்பொழுதும் வாழ்கங்கிற அந்த கொள்கையோட கோட்பாடோட இப்ப எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ரெண்டு அணி அப்படிலாம் எதுவும் இல்லை. அது வந்து அஹ், தலைமையில தாக்கத்தும் ஏற்படுத்தல. ஆஹ் கட்சி கட்சி நிர்வாகிகள் மத்தியில எந்த மனஸ்தாபமும் இல்லை.
இல்ல, அது எப்படி சொல்றீங்க நீங்க? அதாவது மாவட்ட செயலாளர் மாவட்ட பொதுச் செயலாளர் மாற்றும் போது மீண்டும்.
ஒற்றுமையாயிட்டா கூட அப்புறம் மறுபடியும் ஒருத்தர் அதை வந்து விட வேண்டிய சுச்சுவேஷன் வரும். எப்படி ஹேண்டில் பண்ண?
அதுதான் நான் இப்போ ஆஹ் இப்போ நான் பொதுச் செயலாளரா ஐயா அவர்கள் அறிவிக்கப்பட்ட பொதுச் செயலாளரா என்னால வந்து எதை பத்தி பேச முடியும்னா, அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், ஆகஸ்ட் பத்து மாநாடு பத்தி என்ன. ஆஹ் இல்ல, party is not split. Doctor ஐயா அவர்கள் போட்ட பொறுப்பாளர்கள் தான் உறுதியானவர்கள் ஐயா அவர்களே சொல்லியிருக்காரு. அதனால இந்த குழப்பம் வந்து எதுவுமே எங்களுக்குள்ள கிடையாது. இப்போ இதை பாசிட்டிவ் நோட்ல பார்த்தா, இப்போ இன்னொரு பகுதியில வந்து ஒரு மாவட்ட சார், முன்னாள் மாவட்ட சாரா இல்ல ஐயாவால ஆஹ் இதுக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டிருந்து இப்ப விடுவிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்களே ஒரு கூட்டம் போடணும். எத்தனை கூட்டம் நடக்குதோ அத்தனையும் பாமகவுக்கும் மாம்பழ சின்னத்துக்கும் பலம் தான் சேர்க்குது. அதான் ஐயா ஸ்ட்ராட்டஜி இது கரெக்டா தான் போய்கிட்டு இருக்கு.
மாவட்டத்துக்கு இரண்டு பொறுப்பாளர்கள் வரும்போது இன்கேஸ் ஒரு பொறுப்பாளர் விடுபட சொல்லுவாங்க.
அது டாக்டர் அவர்களே நேற்று அறிவிச்சிருக்காரு, சொல்லியிருக்காரு. டாக்டர் அவர்கள் அறிவிச்சவர் தான் உறுதியான நிரந்தரமான பொறுப்பாளர்கள்.
இது கூட்டணி விவகாரம் தொடர்பா இந்த பிரச்சனை பேசிட்டு இருக்காங்க. பாமக வந்து திமுக கூட போறாங்க.
இல்ல, இதை நிறைய தடவை நேற்று இருந்து தெளிவுபடுத்திட்டு இருக்கேன். அதாவது ஒரு பொதுச் செயலாளரா நான் வந்து கட்சியோட அடுத்த கட்ட பணிகள் இல்ல மாவட்ட வாரியாக போய் இப்ப இந்த மாநாடு சம்பந்தமா இல்ல வர தேர்தலுக்கான சம்பந்தமா தான் பேச முடியுமா தவிர அது மேல தலைமையில என்ன நடக்குதுங்கிற பேசுற அளவுக்கு இன்னும் நாங்க யாரும் ப்ரிப்பேர் ஆகல. எங்களுக்கு எதுவும் ஆஹ் அதுல வந்து இன்வால்வ் ஆகிற அளவுக்கு சூழ்நிலை இல்ல. ஐயா அவர்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு, சின்ன சின்னையா அவர்களுக்கு தெரியும். இது கண்டிப்பா ஆஹ் சரியான முறையில கொண்டு போய் இதை வந்து இந்த சங்கடத்தை தீர்த்துருவாங்கன்னு நம்புறோம்.
தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். பாட்டாளி மக்கள் கட்சி எப்பவுமே பாசிட்டிவா இருக்கும். எவ்வளவு துரோகங்கள், எவ்வளவு சூழ்நிலைகள், சர்ச்சைகள் வந்தாலும், குறிப்பாக ஆஹ் எங்களுடைய மேற்கு தென் மண்டல பொறுப்பாளராக இருக்க பாஸ்கரன் நேற்று வந்து தோட்டத்துல இந்த வார்த்தையை சொன்னார். கூட்டத்துல, மாவட்ட செயலர் கூட்டத்துல ஐயா முன்னாடியே இந்த வார்த்தையை சொன்னார். ஐயாவும் அதை ஒத்துக்கிட்டார். எப்படின்னா, எப்பெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு சோதனை சந்திக்குதோ அப்பதான் வீறு கொண்டு இன்னும் ஆஹ் முழு வீச்சாக நாங்க வந்து களத்துல இறங்கி செயல்பட்டிருக்கோம், மறுபடியும் ரீஃபார்ம் ஆயிருக்கோங்கிறத நிறைய முறை பாட்டாளி மக்கள் கட்சி சந்திச்சிருக்கு.
இந்த கூட்டணி நிலைப்பாடு குறித்து உங்க கட்சியுடைய
அது டாக்டர் ஐயா அவர்கள் சொல்லுவார்.
தொண்டர்கள், நிர்வாகிகள் உங்களுடைய
அதெல்லாம் நேத்தே ஐயா சொல்லிட்டாருங்க. நல்ல கூட்டணி, வெற்றி கூட்டணியா ஆஹ் நான் வந்து பலம் வாய்ந்த கூட்டணியா நான் வந்து உருவாக்கி தருவேன்னு சொல்லியிருக்காரு.
சட்டமன்ற தேர்தலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறீங்களா?
நிச்சயமா ஏற்படுத்தாரு.